வணக்கம் EtvTamil செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி இன்றைய தினம் இந்தியாவிற்கு விஜயம், பல நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை. பயங்கரவாத தடுப்பு சட்டம் பொதுமக்களுக்கு ஆபத்து, மின் கட்டண உயர்வு மக்களுக்கு கூடுதல் சுமை, காரைதீவு பிரதேச சபை தவிசாளர் தெரிவிப்பு. வெள்ளைவான் கலாசாரத்தின் பிதாக்கள் எங்களுக்கு பாடம் புகட்ட தேவையில்லை, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. கருப்பு கொடி போராட்டம் பிரிவினைவாதம் அல்ல, அது ஜனநாயகத்தின் வெளிப்பாடே, அமைச்சர் அபயரத்ன. சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவி கொலையின் பின்னணி அம்பலம். நாளை முதல் வைத்தியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படுகின்றது. சுகாதார மருத்துவ அதிகாரிகள் சுகாதார தரவுகளை புறக்கணிக்க தீர்மானம். லண்டனில் தீவிரமாக பரவி வரும் தட்டம்மை நோய், 34 சிறுவர்கள் பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலை இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட அழைப்பிற்கு இணங்க AI impact summit 2026 மாநாட்டில் பங்கேற்பதற்காக அவர் இந்தியாவிற்கு செல்லவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவை மனித குலத்தின் நன்மைகளுக்காக பொறுப்புணர்வுடன் பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் ஜனாதிபதி எதிர்வரும் 19ஆம் திகதி விசேட உரையாற்றவுள்ளார். இந்திய பிரதமரின் தலைமையில் 5 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த சர்வதேச மாநாட்டில் 20 நாடுகளின் அரசு தலைவர்களும் 45க்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்க உள்ளனர். மேலும் குறித்த இந்திய விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பல நாட்டு தலைவர்களுடனும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாகவும் ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை அரசினால் முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாத தடுப்பு சட்டம் பொதுமக்களுக்கு ஆபத்தானதாக அமையக்கூடும். அது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலும் பல விவாதங்கள் நடைபெறுகின்றது. இந்த சட்டம் மூலம் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் இந்த அரசாங்கம் இந்த சட்டத்தை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் மின்சார கட்டண அதிகரிப்பு மக்கள் மீது கூடுதல் பொருளாதார சுமையை ஏற்படுத்தியுள்ளது என்றும் காரைதீவு பிரதேச சபை தவிசாளர் எஸ். பாஸ்கரன் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற சபை அமர்வில் உரையாற்றிய போது பயங்கரவாத தடுப்பு சட்டம் போன்ற விசேட கட்டங்களில் தெளிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அவசியம். இல்லையெனில் அது பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. மேலும் கடந்த காலங்களில் அதிக லாபம் ஈட்டும் சபையாக இயங்கும் இலங்கை மின்சார சபை மின்சார கட்டணத்தை அதிகரிக்க முனைவது ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் உள்ள மக்களுக்கு கடும் சுமையாக மாறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய பொருளாதார சூழலில் மக்கள் வாழ்க்கை செலவினை சமாளிக்க முடியாமல் தவிக்கின்றனர். இந்த நிலையில் மின்கட்டண உயர்வு சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்கும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கும் நேரடி பாதிப்பை ஏற்படுத்துகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய சேவைகளின் கட்டண உயர்வுகள் குறித்து அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னிருப்பில் வைத்து தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் தவிசாளர் வலியுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சபை நடவடிக்கைகள் வழமை போன்று நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த காலங்களில் பாதாள உலக குழுக்களையும் வன்முறையாளர்களையும் வளர்த்துவிட்டவர்களே இன்று அரசாங்கத்தின் மீது சேறு பூச முனைகின்றனர் என்று தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவம்சம் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்திருந்தார். நாட்டை பாதாள உலக கூட்டாரமாக மாற்றியவர்கள் யார் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். வெள்ளைவான் கலாசாரத்தையும் பகிரங்க படுகொலைகளையும் சட்டப்பூர்வமாக்கிய ஒரு அரசியல் குழுவின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு சாகர காரியவம்சம் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவது வேடிக்கையானது. தற்போதைய அரசு போலீஸ் திணைக்களத்துக்கு முழுமையான சுதந்திரத்தை வழங்கியுள்ளது. அதனாலேயே கடந்த காலங்களில் அரசியல் செல்வாக்கினால் மறைக்கப்பட்ட பல குற்றச்செயல்கள் இன்று வெளிச்சத்திற்கு வருவதுடன் குற்றவாளிகள் தராதரம் பெறாது கைது செய்யப்படுகின்றனர். இந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகளை திசை திருப்பவே தேசிய மக்கள் சக்தி அரசு பாதாள உலகத்துடன் இணைந்துள்ளது என்ற அப்பட்டமான பொய்யை மொட்டு கட்சியினர் பரப்புகின்றனர். சட்டத்தரணியும் அவரின் மனைவியும் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. முந்தைய ஆட்சியில் நீதியை தடுத்ததைப் போலன்றி எமது ஆட்சியில் குற்றவாளிகள் எவராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். தேர்தல் களத்தில் மக்கள் தங்களை முற்றாக நிராகரித்து விட்டனர் என்பதை உணர்ந்துள்ள மொட்டு கட்சி இவ்வாறு அச்சமூட்டும் கதைகள் மூலம் மீண்டும் அரசியல் உயிர் பெற முயற்சிக்கின்றது. பிரதமரின் கருத்துக்களை திரிவுபடுத்தி இராணுவ திறனை தூண்டிவிடும் இவர்களின் இழிவான அரசியல் இனி மேலும் எடுபடாது என தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுதந்திர தினத்தன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முன்னெடுக்கப்பட்ட கருப்பு கொடி போராட்டங்களை அடிப்படையாக கொண்டு நாட்டில் பிரிவினைவாதம் மீண்டும் உருவாகி வருவதாக கூறி மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு கோருவது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் HAM Abeyratne தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் மற்றும் அரசுக்கு எதிரான அமைப்புகள் இது தொடர்பில் விடுத்துள்ள கோரிக்கைகள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த 4ஆம் திகதி சுதந்திர தினத்தன்று வடக்கு கிழக்கு இடம்பெற்ற கருப்பு கொடி போராட்டங்கள் ஒரு ஜனநாயக நாட்டில் நிலவும் கருத்து சுதந்திரத்தின் அங்கமே தவிர அவை நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாகவோ அல்லது பிரிவினைவாதத்தின் மீள் எழுச்சியாகவோ கருதப்பட வேண்டியதில்லை. இத்தகைய போராட்டங்களை மிகைப்படுத்தி அரசியலாக்குவது தேவையற்ற செயலாகும். மாகாண சபை தேர்தலை பிற்போடுவது அரசின் நோக்கமல்ல. எனினும் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான எல்லை நிர்ணய பிரச்சினைகள், சட்ட ரீதியான சிக்கல்கள் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை ஆகியவற்றை சீர் செய்வதில் அரசு தற்போது தீவிர கவனம் செலுத்தி வருகின்றது. முறையான சீர்திருத்தங்கள் இன்றி தேர்தலை நடத்துவது மேலதிக குழப்பங்களையே ஏற்படுத்தும். எதிர்க்கட்சிகளும் அரசுக்கு எதிரான அமைப்புகளும் மக்கள் மத்தியில் தேவையற்ற அச்சத்தை உருவாக்கி அதன் மூலம் அரசியல் லாபம் தேட முயற்சிக்கின்றனர். பிரிவினைவாதத்தை காரணம் காட்டி தேர்தல் கோருவது ஆரோக்கியமான அரசியல் கலாசாரம் அல்ல. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதில் அரசு எப்போதும் விழிப்புடன் உள்ளது என தெரிவித்துள்ளார். தலங்கம அக்குரேகொடவில் சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவி படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை எடுத்து சென்ற மற்றும் துப்பாக்கிதாரர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த நவகமுவை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 சகோதரர்கள் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டத்தரணியின் வாகனம் இருக்கும் இடம் குறித்த தகவல்களை வழங்கியதும் இந்த சகோதரர்களை என போலீசார் தெரிவிக்கின்றனர். மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் நேற்று பிற்பகல் கொட்டாவையில் வைத்து காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது இவர்களை கைது செய்துள்ளனர். நவகமுவை சேர்ந்த 20 மற்றும் 24 வயதுடைய நதுன் கவேஷ் மற்றும் சனோஜ் கோகிலா ஆகியோரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் பல முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிநாட்டில் உள்ள குற்றவாளிகளான தரிந்து மதுரசங்க என்ற டுடுடு மற்றும் மோதிர நிபுணர் ஆகியோரின் ஐஸ் போதைப் பொருள் கடத்தலை இலங்கையில் முன்னெடுத்து வருபவர்கள் இவர்களே என தெரிய வந்துள்ளது. சுத்தாய்யாவின் வேலை உள்ளது, அதை செய்ய வேண்டும், 7 நாட்களுக்கு ஒரு வாகனத்தை வாடகைக்கு எடுங்கள் என வெளிநாட்டில் உள்ள குற்றவாளிகளிடம் இவர்களிடம் கூறியுள்ளனர். அதன்படி சகோதரர்கள் கொட்டாவையில் கார் ஒன்றை வாடகைக்கு எடுத்துள்ளனர். கொட்டாவத்தையில் முச்சக்கர வண்டியில் வந்த ஒருவரிடமிருந்து துப்பாக்கி அடங்கிய பொதியை பெற்று சம்பவத்தன்று அக்குரேகொட சூப்பர் மார்க்கெட் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு காருக்கு மாறியுள்ளனர். இந்த கொலை திட்டம் குறித்து ஒரு வாரமாக இவர்கள் அறிந்திருந்தனர். சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவியை அலுவலகத்திலிருந்து அழைத்து கொண்டு தினமும் காலை 4:30 தொடக்கம் 5 மணியளவில் செல்வதை கண்காணித்துள்ளனர். சம்பவத்தன்று சூப்பர் மார்க்கெட் வாகன தரிப்பிடத்தில் சட்டத்தரணியின் கார் நிறுத்தப்பட்டுள்ள தகவலை துப்பாக்கிதாரிகளுக்கு வழங்கியதும் இவர்களே. இந்த கொலைக்கு உதவியவர்களுக்கு சகோதரர்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை, மாறாக ஐஸ் போதைப் பொருள் வழங்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகளில் ஒருவர் சம்பவத்திற்கு 3 நாட்களுக்கு முன்பே பன்னிப்பிட்டிய ஹோட்டலுக்கு வந்துள்ளனர். அவர்களுக்கு தேவையான ஐஸ் மற்றும் வசதிகளை சகோதரர்கள் செய்து கொடுத்துள்ளனர். மற்றவர் சம்பவத்தன்று வந்துள்ளார். வாடகைக்கு எடுத்த காரை 7 நாட்களின் பின் மீண்டும் ஒப்படைக்க சென்ற போதே போலீசார் இவர்களை பின்தொடர்ந்து சென்று கைது செய்துள்ளனர். இதேவேளை துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த சட்டத்தரணி புத்திக்க மெல்ல ஆராய்ச்சி மற்றும் அவரது மனைவி WA நிசன் சாலா ஆகியோரின் இறுதிக் கிரியைகள் நேற்று பிற்பகல் பிடிகலகொட குடும்ப மயானத்தில் சட்டத்தரணிகள் மற்றும் பெருந்திரளான மக்களின் பங்கேற்புடன் இடம்பெற்றிருந்தது.
நாடளாவிய ரீதியில் உள்ள சுகாதார மருத்துவ அதிகாரிகளையும் இணைத்துக் கொண்டு நாளை புதன்கிழமை முதல் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய நோய் தடுப்பு திட்டத்தின் தரவு புறக்கணிப்பு தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பமாக உள்ளதுடன் நாளாந்த, வாராந்த மற்றும் மாதாந்த அறிக்கைகள் உள்ளிட்ட நோய் தடுப்பு தொடர்பான எந்தவொரு தரவுகளையும் மேலிடத்திற்கு வழங்காமல் இருப்பதை தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர் வைத்தியர் வாசன் ரத்னசிங்கம் தெரிவித்துள்ளார். வைத்தியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படுவது தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சருடன் இடம்பெற்ற கலந்துரையாடல்களின் போது வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக வைத்தியர்களுக்கென இலங்கை மருத்துவ சேவை எனும் விசேட சேவையை உருவாக்குதல், போக்குவரத்து பிரச்சினைகள் மற்றும் இடமாற்ற கொடுப்பனவு தொடர்பான சிக்கல்களை தவிர்ப்பதற்காக அமைச்சு உறுதியளித்திருந்தது. எனினும் அந்த உறுதிப்பாடுகளை மீறி சுகாதார அமைச்சு காலம் தாழ்த்தி வருவதால் நாம் போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். ஏற்கனவே பிரதான 6 பணிகளுடன் விலகியிருக்கும் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் நாளை முதல் 7வது கட்டமாக சுகாதார மருத்துவ அதிகாரிகளின் தரவு புறக்கணிப்பு தொழிற்சங்க நடவடிக்கையும் ஆரம்பமாக உள்ளது. இந்த நாட்டின் சுகாதார தரவுகள் சீராக பேணுவதில் முக்கிய பங்கு வகிக்கும் சுகாதார மருத்துவ அதிகாரிகள் இனிவரும் நாட்களில் நோய் தடுப்பு தொடர்பான எந்தவொரு தரவுகளையும் மேலிடத்திற்கு சமர்ப்பிக்க மாட்டார்கள். குறிப்பாக நாளாந்தம் சமர்ப்பிக்க வேண்டிய தடுப்பூசி பராமரிப்பு மற்றும் டெங்கு தொடர்பான தரவுகள், வாராந்தம் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய தொற்று நோய்கள் தொடர்பான அறிக்கைகள், மாதாந்தம் மற்றும் காலாண்டு ரீதியாக சமர்ப்பிக்கப்படும் போசாக்கு மற்றும் சுகாதார புள்ளி விவர அறிக்கைகள் எதனையும் வழங்கப் போவதில்லை. இந்த நாட்டின் சுகாதார நிலைமையை மதிப்பிட முடியாத சூழல் ஏற்படும். அரசாங்கம் வைத்தியர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு தலைக்கணத்துடன் பதிலளிப்பதை கைவிட்டு பேச்சுவார்த்தைகள் மூலம் படிப்படியாக தீர்வுகளை வழங்க முன்வர வேண்டும். தற்போதைய சேவை வீழ்ச்சிக்கும் இதனால் மக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களுக்கும் சுகாதார அமைச்சு அரசாங்கமும் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். எமது கோரிக்கைகள் தொடர்ந்தும் புறக்கணிக்கப்படுமாயின் இந்த போராட்டத்தை மேலும் தீவிரமான கட்டத்திற்கு கொண்டு செல்ல நாங்கள் தயங்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். நாடு பூராகவும் உள்ள 3545 பரீட்சை மத்திய நிலையங்களில் 4,51,463 பரீட்சார்த்திகள் இம்முறை பரீட்சைக்கு தோற்றவுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இம்முறை சாதாரண தர பரீட்சையின் நேர அட்டவணை குறித்து விசேடம் கவனம் செலுத்துமாறு பரீட்சை ஆணையாளர் நாயகம் SK Indika Kumari Liyanage பரீட்சார்த்திகளுக்கு அறிவித்துள்ளார். சாதாரண தர பரீட்சை குறித்து தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் மற்றும் உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் உள்ள நேர அட்டவணையை மாத்திரம் கருத்தில் கொள்ளுமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
வடக்கு லண்டனில் பல பாடசாலைகளில் தட்டம்மை நோய் பரவி வருவதாகவும் குறைந்தது 34 சிறுவர்கள் தட்டம்மையினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நோய் காரணமாக 5 சிறுவர்களில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் அனைவரும் முழுமையாக தடுப்பூசி செலுத்தப்படவில்லை என்றும் அங்குள்ள பொது மருத்துவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கடும் உடல் நல பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த தொற்று நோய்க்கு எதிரான தடுப்பூசிகள் தங்கள் பிள்ளைகளுக்கு செலுத்தப்பட்டதை உறுதி செய்து கொள்ளுமாறு பெற்றோர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. என்ஃபீல்ட்ஸ் மற்றும் ஹெராங்கில் குறைந்தது 7 பாடசாலைகளில் தட்டம்மை தொற்று நோய் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டின் முதல் மாதத்தில் இங்கிலாந்து முழுவதும் 96 பேர் தட்டம்மையினால் பாதிக்கப்பட்டதாகவும் இதில் மூன்றில் ஒரு பங்காக என்பீல்டில் 34 பேர் நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.